ரஞ்சனி முழு நாவல் அத்தியாயம் 1. அம்மா சுட்டு கொடுத்த தோசையை விண்டு விண்டு சாப்பிட்டு கொண்டிருந்தாள் ரஞ்சனி, நம் கதையின் நாயகி. ரஞ்சனியின் அம்மா கோகிலா, அப்பா தேவராஜன். அவர்களுக்கு 4 பெண்கள் மொத்தம். ரஞ்சனிதான் கடைக்குட்டி. 3 பேருக்கும் திருமணமாகிவிட்டது. ஒவ்வொரு இடத்தில் அவர்கள் மிடில் கிளாஸில் வாழ்க்கைப்பட்டிருக்கிறார்கள். ரஞ்சனி கடைக்குட்டி. ரஞ்சனி தற்போதுதான் MBA முடித்திருக்கிறாள். இப்படி இவள் தோசையை ரசித்து ருசித்து சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது அவர்கள் வீட்டின் முன் ஒரு பெரிய கார் வந்து நின்றது. அதிலிருந்து ஒரு மனிதர் இறங்கி நடந்து வந்து கொண்டிருந்தார். ரஞ்சனிக்கு ஆச்சரியம் தாங்கவில்லை. இவர் நம்முடைய கல்லூரிக்கு வந்து சீஃப் கெஸ்ட் ஆயிடுச்சு, அவர் போய் நம்ம வீட்டுக்கு வராரே, என்னவா இருக்கும் என்று ரஞ்சனி யோசித்தாள். யோசித்து கொண்டே வாங்க சார் வாங்க என்று கூப்பிட்டாள். கூப்பிட்டு ஒரு சோஃபாவில் அமர வைத்தாள். அவரும் அமர்ந்து கொண்டார். பெரியவங்க யாராவது இருந்தால் கூப்பிடுமா என்றார். சரி என்று தன் அம்மா கோகிலாவை அழைத்து வந்து, இது மாதிரி என் கல்லூரிக்கு வந்த சீஃப் கெஸ்ட் இவருமா என்று அறிமுகம் செய்து வைத்தாள். ரஞ்சனியின் அம்மா கோகிலா வணக்கம் ஐயா என்று கூறினாள். வணக்கம்மா, சுத்தி வளைச்சி நான் பேச விரும்பல, உங்க பொண்ணு என் பையனுக்கு கட்டி கொடுக்குறீங்களா என்று கேட்டார். உடனே ரஞ்சனியின் அம்மா கோகிலா மிகவுமே ஷாக் ஆகி விட்டாள். என்னய்யா சொல்றீங்க, நாங்க மிடில் கிளாஸ் சேர்ந்தவங்க, நீங்க மிக பெரும் பணக்காரர், அப்படி இருக்கும்போது எப்படி ஐயா இதெல்லாம் ஒத்து வரும் என்று கோகிலா கேட்டாள். அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு யூத்தாக இருக்கக்கூடிய ஆண் பெண் 2 பேரும் தான் தேவை. அப்படி இல்லாமல் பணம் காசு இதெல்லாம் ரொம்ப முக்கியம் கிடையாது. உங்களுக்கு தெரியாததா என்ன என்று கேட்டார். நீங்கள் சொல்கிறதெல்லாம் நியாயம்தான் சார், இருந்தாலும் என் ஹஸ்பண்டை கேட்டுட்டு நான் பதில் சொல்கிறேன் சார், எனக்கு ஒரு 2 வீக்ஸ் டைம் கொடுங்க என்று கேட்டாள். ஓகேம்மா, டேக் your own time என்று சொல்லி அவரும் புறப்பட்டார். அவர் நரசிம்மன், நரசிம்மன் குரூப் ஆஃப் கம்பெனிஸோட சேர்மேன். தேவராஜன் வேலையிலிருந்து வீட்டுக்கு வந்தவுடன் கோகிலா இதை போட்டுடைத்தாள். இது மாதிரி நரசிம்மன் இங்கு வந்து சென்றதை போட்டுடைத்தாள். பெண் கேட்டதை பற்றியும் சொல்லிவிட்டாள். உடனே தேவராஜனுக்கு அதிர்ச்சி தான் முதலில் வந்தது. அவர்கள் மிக பெரும் பணக்காரர்கள், நம் பெண்ணை அவர்கள் பையனுக்கு எதற்காக கேட்கிறார்கள், அந்த பையனுக்கு ஏதாவது குறை இருக்கிறதோ என்று முதலில் அவர் சந்தேகப்பட்டார். அப்படியெல்லாம் எதுவும் இருக்கிற மாதிரி தெரியலங்க, அவர் வந்து நம்ம பொண்ணை கல்லூரி விழாவில் பார்த்துருக்காரு, அதில் அவருக்கு பிடிச்சி போயிருக்கு, அதனால் நம்ம பொண்ணை கல்யாணம் அவங்க பையனுக்கு கட்டி வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாரு, அதுக்காக தாங்க வந்து கேட்டார் என்று கோகிலா விளக்கமாகவும் விரிவாகவும் சொன்னாள். என்னதான் விரிவாகவும் விளக்கமாகவும் சொன்னாலும் தேவராஜனுக்கு கொஞ்சம் கூட இது பிடிக்கவில்லை.
அதாவது பெரிய இடத்தில் வாழ்க்கைப்பட்டு தன் பெண் கஷ்டப்பட்டால் அப்புறம் என்ன செய்வது என்று அவர் யோசித்தார். அதனால் 2 வாரங்கள் கழித்தும் எந்த பதிலும் அவர்கள் நரசிம்மனுக்கு தெரிவிக்கவில்லை. செய்தித்தாள்கள் பார்க்காத கொடுமையா? காரிலிருந்து பிடித்து தள்ளுவது, பெண்ணை தீ வைத்து எரிப்பது போன்ற எத்தனை செய்திகளை அவர் வாசித்திருக்கிறார். அப்படி இருக்கும்போது அவ்வளோ பெரிய பணக்காரர்களிடம் எப்படி தன் பெண்ணை கட்டி கொடுப்பது என்று தேவராஜன் ரொம்பவே யோசித்தார். இப்படி இருக்கையில் தேவராஜன் வேலை செய்யும் அலுவலகத்துக்கே வந்துவிட்டார் நரசிம்மன். வந்து அவரிடம் பேச்சு கொடுத்தார். இது மாதிரி நீங்கள் டவுட் பண்ணுறீங்க அப்படின்னு தெரியுது, பணக்காரங்களாக இருக்கோம் நாங்கள், அப்புறம் உங்கள் பொண்ணை என்ன பண்ணுவோம் எப்படி பண்ணுவோம் அப்படின்னு நீங்கள் பயப்படுறீங்கன்னு தெரியுது. ஆனால் பயப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. உங்கள் பொண்ணு ரொம்ப டேலண்டான பொண்ணு. கல்லூரி விழாவில் அவளோட டேலண்ட்டை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அத்தனை படிப்புலேயும் சரி மற்ற விஷயங்கள்லையும் சரி அவள் ரொம்பவே டேலண்ட்டாக இருக்கா. அந்த டேலண்ட்டு தாங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்காக தான் என் பையனுக்கு உங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தா என்னோட சொத்து மேலும் மேலும் வளரும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அவள் வந்து என்னோட நிர்வாகத்தை ரொம்ப திறம்பட செய்வா அப்படின்னு நம்புகிறேங்க. அதனால தான் உங்கள் பொண்ணை நான் கேட்டேன் என்று கூறினாள் நரசிம்மன். இப்படி நரசிம்மன் வந்து பேசிய பிறகு தேவராஜனின் மனம் தெளிவடைந்தது. சரி, நல்ல ஆட்களாக தான் இருக்காங்க, நம்ம பொண்ணை கொடுக்கலாம், அவர் பேச்சில் ஒரு நியாயம் தெரியுது, அதனால் இதுக்கு சம்மதிக்கலாம் அப்படின்று மனசுல முடிவெடுத்து சம்மதத்தையும் தெரிவித்து விட்டார். அதன் பிறகு கல்யாண வேலைகள் அசுர வேகத்தில் நடந்தது. திருமண நாளும் வந்தது. நரசிம்மனின் மகன் ராகேஷ் ரஞ்சனியின் கழுத்தில் பொன் தாலி கயிறை கட்டினான். திருமணம் முடிந்த பிறகு நரசிம்மன் ரஞ்சனியை பேசுவதற்காக அழைத்தார். இதை பாருமா, எனக்கு வேலை இருக்குது, அதனால் வந்து நான் வெளியூருக்கு போகிறேன், அதனால் உன்கிட்ட சில விஷயங்கள் பேசணும், உட்காரு என்று அமர வைத்தார். இந்த மாதிரி உன்னை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்ததுக்கு காரணமே உன்னோட டேலண்ட்டு தான். என் பையன் ரொம்பவே நல்லவன் தான். ஆனால் ஒரு சில சமயங்களில் யார் எது சொன்னாலும் நம்பிடுறான், ஏமாந்துடுறான், தன்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா காசையும் கூட கொடுத்துட்றான். அதனால் அவன் புதுசாக சேர்க்கலன்னா கூட இருக்கிற சொத்தை அழிக்கக்கூடாது அப்படின்றது தான் என்னோட நோக்கம். அதாவது தேவைப்படுறவங்களுக்கு உதவி செய்கிறதுல தப்பு கிடையாது. அதே சமயத்தில் தேவையே இல்லாதவங்களுக்கு, இவனை ஏமாத்துறவங்களுக்கு அவங்க சொல்கிறதெல்லாம் வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்னு நம்பிட்டு உதவுறது தான் தப்பு அப்படின்னு நான் சொல்கிறேன். அதனால் இனிமே நீ தான் பார்த்துக்கணும் அவனை என்று கூறினார் நரசிம்மன். ஓகே அங்கிள், என்னை நம்பி பொறுப்பை ஒப்படைச்சிட்டிங்கல்ல, இனிமே நான் வந்து பார்த்துக்கிறேன் அங்கிள் என்று கூறினாள் ரஞ்சினி. தன் பையனை ஒரு திறமைக்காரியிடம் ஒப்படைத்த திருப்தியோடு நரசிம்மனும் அவர் மனைவி ரங்கநாயகியும் பாம்பேக்கு புறப்பட்டனர். பாம்பேயிலும் அவர்களுடைய தொழில் இருக்கிறது. அங்கேயும் இவர்களுக்கு மிகப்பெரிய பங்களா இருக்கிறது. அங்கு புறப்பட்டு விட்டனர் அவர்கள். இவர்களை சென்னையில் உள்ள வீட்டில் விட்டுவிட்டு அவர்கள் புறப்பட்டு விட்டனர். ரஞ்சனியின் அருகில் வந்தான் ராகேஷ். என்ன அப்பா ஏதாவது ஓதிட்டு போனாரா? வேதம் ஓதிட்டு போயிருப்பாரே, என்னை பற்றி இல்லாதது பொல்லாததெல்லாம் சொல்லியிருப்பாரே என்று கேட்டான். அப்படியெல்லாம் எதுவும் சொல்லலைங்க என்று கூறினாள் ரஞ்சனி. உனக்கு தெரியுமா எனக்கு தெரியுமா எங்கள் அப்பாவை பற்றி? எனக்கு தான் உன்னை விட அதிகமாக தெரியும். அவர் இல்லாதது பொல்லாததெல்லாம் சொல்லியிருப்பார். நான் அதிகமாக பணத்தை செலவு பண்ணுறேன், உதாரித்தனமாக இருக்கேன் அப்படின்லாம் சொல்லியிருப்பார். எனக்கு தெரியாதா என்ன என்று கேட்டான். ஓகேங்க, நீங்கள் என்ன வேணால் நினச்சிக்குங்க, நம்ம டாப்பிக்கை சேஞ்ச் பண்ணுவோம். இன்னைக்கு நைட் என்ன டின்னர் வேணும் உங்களுக்கு சொன்னீங்கன்னா நான் வேலைக்காரங்க கிட்ட சொல்லி செய்ய சொல்லுவேன் என்று கூறினாள். உனக்கு பிடித்த ஐட்டங்களை எல்லாம் அவன் சொன்னான். சரி என்று புறப்பட்டாள் ரஞ்சனி கிச்சனுக்கு. கிச்சனில் இருந்த வேலைக்காரர்களிடம் பதார்த்த மெனுக்களை எல்லாம் சொல்லி முடித்தாள். இரவு சாப்பிட்டு முடித்துவிட்டு அவர்கள் உறங்கப் போயினார்கள். அத்தியாயம் 2. அடுத்த நாள் ராகேஷ் எழுந்து தன் நண்பன் கேட்டான் என்பதற்காக 5 லட்சம் எடுத்து கொடுக்கலாம் என்று அவன் தன் டெபிட் கார்டை எடுத்துக்கொண்டு சென்றான். ஆனால் அவனுடைய பேங்க் அக்கவுண்ட் முடக்கப்பட்டிருந்தது. அதாவது அந்த ஏடிஎம் கார்டு செயல்படாமல் போயிருந்தது. அவங்க அப்பாவின் ஏடிஎம் கார்டைத்தான் இதுவரை அவன் உபயோகப்படுத்தி கொண்டு வந்தான். ஆனால் இதுவரை செயல்படாமல் இருந்ததே இல்லை. என்ன திருமணமான கையோடு இப்படியாகிவிட்டதே என்று கடும் கோபம் வந்தது ராகேஷுக்கு. வீட்டுக்கு வந்த ராகேஷ் that boot Thanjavur என்று கத்தினான் தன் மனைவி ரஞ்சனியிடம். என்ன ஆயிற்று? என் ஏடிஎம் கார்டு ஒர்க் ஆக மாட்டேங்குது. என் ஃப்ரெண்டு அவசரமாக 5 லட்சம் கேட்டான், கொடுக்கலான்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்படி இருக்கும்போது இப்படி ஏடிஎம் கார்டு ஒர்க் ஆகாம போயிடுச்சு என்று குமுறிக் கொண்டிருந்தான் ரஞ்சனியிடம்.
ஆமாங்க, இனிமே எந்த பண தேவைன்னாலும் என்கிட்ட என்ன விஷயம்ன்ட்டு சொல்லிட்டு என்கிட்டேருந்து தான் வாங்கிக்க சொல்லி அங்கிள் சொல்லிட்டு போனாருங்க என்று கூறினாள். உன்கிட்ட நான் சொல்லி வாங்கிறதா? என் வீட்டு பணம், எங்கள் அப்பாவோட பணம், அதை நான் உன்கிட்ட நேற்று வந்த உன்கிட்ட சொல்லி வாங்கணுமா? இதெல்லாம் என்ன நியாயம் என்று கத்தினான்.
சரி, அதெல்லாம் விடுங்க. எந்த ஃப்ரெண்டுக்கு பணம் தேவை, எதனால் தேவை, அந்த விஷயங்கள்லாம் என்கிட்ட சொல்லுங்க என்று கூறினாள். ஒருவாறாக கோபமெல்லாம் தணிந்து ராகேஷ் சொல்ல ஆரம்பித்தான். என் ஃப்ரெண்டு குமார், அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க, அதனால் பணம் 5 லட்சம் தேவை என்று கூறினான். சரிங்க, இப்போ ஒரு பிரச்சனையும் கிடையாது. நம்ம நேரடியாக ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு உங்கள் ஃப்ரெண்டு கிட்ட பணத்தை கொடுப்போம், நான் கொடுக்குறேன் வாங்க என்று கூப்பிட்டார். இல்லை, எந்த ஹாஸ்பிட்டல் என்னன்ட்டெல்லாம் அவன் என்கிட்ட சொல்லலை, ஜஸ்ட் பணம் மட்டும்தான் கேட்டான் என்று கூறினாள். சரி, எந்த ஹாஸ்பிட்டல் என்ன ஏதுன்னு விசாரிங்க என்று கூறினாள் ரஞ்சனி. குமாருக்கு உடனே ஃபோன் செய்தான் ராகேஷ். குமார், இது மாதிரி எந்த ஹாஸ்பிட்டல் உங்கள் அம்மாவை அட்மிட் பண்ணியிருக்காங்க? நானும் என் ஒய்ஃபும் நேரடியாக வந்து பணத்தை கொடுக்குறோம் என்று கூறினார். தன் அம்மாவை ஏதாவது ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்திருந்தால் தானே அவன் சொல்வதற்கு.
அவன் இவனிடம் ஒரு பொய்யைத்தான் கூறினான். பணத்தை பிடுங்குவதற்கு ஒரு பொய்யை தான் கூறினான். இல்லை இல்லை, இப்போ எங்கள் அம்மா டிஸ்சார்ஜ் ஆயிட்டாங்க, இப்போ எந்த ஆப்ரேஷனும் செய்ய தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்க என்று மழுப்பினான். என்னடா நேற்று அப்படியெல்லாம் பேசின, இது மாதிரி ரொம்பவே சீரியஸ் கண்டிஷனில் அம்மா இருக்காங்கன்னு சொன்னால் இப்போ இப்படி பேசுகிற என்று கூறினான் ராகேஷ். இல்லைடா, நானும் அப்படி தான் நினச்சேன். பட் டாக்டர்கள் எல்லா செக்கப்பும் முடித்த பிறகு இப்போ எந்த ஆப்ரேஷனும் தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்க, அதனால் பணம் தேவையில்லை என்று கூறினான் குமார். ரஞ்சனிக்கு எல்லாமே புரிந்து போனது. இதெல்லாம் வெறும் ஏமாற்று வேலைதான் என்று புரிந்து போனது. மிகவும் புத்திசாலியான திறமைசாலியான தன் கணவன் இப்படி ஒரு ஏமாளியாக இருக்கிறாரே என்று நினைத்து கொண்டாள். ஆனால் நினைத்ததை வெளியில் சொல்ல முடியுமா என்ன? உடனே ராகேஷ் சண்டைக்கு வந்து விடுவானே. அதனால் சரிங்க விடுங்க, இப்போ உங்கள் ஃப்ரெண்டோட அம்மாவுக்கு நல்லா ஆயிடுச்சு, அதுதானங்க நீங்களும் எதிர்பார்க்கறது என்று கூறினாள். ஆமா ரஞ்சனி, ஃப்ரெண்டோட அம்மாவுக்கு நல்லா ஆயிடுச்சு, அதுதான் நான் எதிர்பார்க்கறது. சரிவா, நம்ம வெளியில போயிட்டு சாப்பிட்டுட்டு சினிமாலாம் பார்த்துட்டு வரலாம் என்று இருவரும் புறப்பட்டனர். இருவரும் புத்தம் புதிய படமான அயலான் படத்துக்கு சென்றனர். சிவகார்த்திகேயன் படமான அயலான் படத்துக்கு சென்றனர். அங்கேயே படம் பார்த்து முடித்த பிறகு ஹோட்டலில் சாப்பிட்டு விட்டு சந்தோஷமாக வீடு திரும்பினார்கள். வீடு திரும்பிய பின் அதே மகிழ்ச்சியுடன் அவர்கள் உறங்கப் போயினார்கள். நித்ராதேவி அவர்களை ஆட்கொண்டது. அத்தியாயம் 3. 5 லட்சம் பணம் கிடைக்காத விரக்தியில் இருந்தான் குமார். தன் நண்பர்களை அழைத்து, என்னடா கல்யாணம் ஆன பிறகு அவன் இப்படி மாறிட்டான், 5 லட்சம் கேட்டு ஆட்டையை போடலான்னு பார்த்தா அவன் பொண்டாட்டி தடுத்துட்டா போல இருக்கு என்று புலம்பிக் கொண்டிருந்தான். ஆமாண்டா, அவங்க 2 பேரும் எப்படியாவது பிரிச்சே ஆகணும் நாம, அப்படி இல்லைன்னா நமக்கு இனிமே பணம் கிடைக்காது என்று கூறிக்கொண்டனர் அவர்கள். சரி, அவங்க வீட்டுக்கு கடிதாசி ஏதாவது மொட்டை கடிதாசி மாதிரி எழுதி போடலாம், ரஞ்சனிக்கு ஏற்கனவே வேற ஒரு நண்பர்களுடன் நிறைய ஆண் நண்பர்களுடன் தொடர்பு இருக்கு, அப்படி இப்படின்னு ஏதாவது எழுதி போடலாம் என்று முடிவெடுத்தனர். அவ்வாறு செய்துவிட்டுதான் அவர்கள் திருப்தியாகினர். அந்த கடிதத்தை கிடைத்தவுடன் ராகேஷ் உடனே எல்லாம் நம்பிவிடவில்லை. அவனுக்கு தெரியாதா என்ன, இது ஏதோ பொய்யர்களின் வேலை என்று புரிந்து கொண்டான். ஒரு நாள் பழகினால் என்ன, 2 நாள் பழகினால் என்ன, தன் மனைவியை பற்றி தனக்கு தெரியாதா என்று ராகேஷ் நினைத்தான். இது யாரோ சதிகாரர்களின் வேலை என்பதை புரிந்து கொண்டான். தன் மனைவி ரஞ்சனியிடமும் அந்த கடிதத்தை காண்பித்தான். உடனே ரஞ்சனி யோசித்தாள், இதை யார் செஞ்சிருப்பாங்க, இதை கண்டுபிடிக்கணுமே, இதை யார் செஞ்ச வேலைன்னு கண்டுபிடிக்கணுமே என்று மனசுக்குள் முடிவெடுத்து கொண்டாள். அது மட்டுமில்லாமல் அவளுக்கு ஒரு டவுட்டும் இருந்தது. குமாருக்குத்தான் சமீபத்தில் தான் பணம் கொடுக்கக்கூடாது என்று கூறினோம், அப்படி இருக்கும்போது குமார் செய்த வேலையாகத்தான் இருக்கும் என்று முடிவெடுத்தாள் ரஞ்சனி. உடனே ஒரு டிடெக்டிவ் ஏஜென்சியை அணுகினாள். பாலன் ரட்சிதா அவர்கள் டிடெக்டிவ் ஏஜென்சி வைத்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு 4 பிள்ளைகள், வாணி, ராணி, வளவன், பைரவன் என்ற 4 பிள்ளைகள் அவர்களுக்கு. அவர்களை அணுகினார். இந்த வேலையை யார் செஞ்சிருப்பாங்கன்னு நீங்கள் எனக்கு கண்டுபிடிச்சு கொடுக்கணும் தக்க ஆதாரங்களுடன். அதனால்
எனக்கு அந்த குமார் மேலே தான் டவுட்டாக இருக்குது. அதனால் அவங்க எங்கெங்கெல்லாம் போகிறாங்க அப்படின்றத நீங்கள் கண்காணிக்கணும். அது மட்டும் இல்லாமல் அவங்க என்னென்ன பேசுகிறாங்க அப்படின்றதையும் எனக்கு ரெக்கார்ட் பண்ணி கொடுக்கணும் என்று கூறினான். சரிங்க மேடம், முடிச்சிடலாம் என்று கூறினான் அவனும். பாலன் ரச்சிதா இருவரும் குமார் அறியா வண்ணம் அவனை பின்தொடர்ந்தார்கள். அவனுடைய வண்டியில் அவர்கள் தெரியாமல் ஹிடன் கேமராவை ஃபிக்ஸ் செய்தார்கள். அதன் மூலமாக அவன் என்ன பேசுகிறான் என்பதெல்லாம் பதிவு செய்து வந்து கொடுத்தார்கள். எல்லாமே தெரிந்துவிட்டது, இந்த வேலையை செய்தது குமார்தான் என்று. இதை நிரூபித்தும் காட்டிவிட்டாள் ரஞ்சனி ராகேஷிடம். ராகேஷ் கொதித்து போனான். நம்முடைய நண்பன் குமார் இப்படிப்பட்டவனா என்று கொதித்து போனான். இப்போதுதான் அவனுக்கு உலகம் சிறிது சிறிதாக புரிய ஆரம்பித்தது. அத்தியாயம் 4. அன்றும் அப்படித்தான் கம்பெனிக்கு போனான். கம்பெனியில் இருக்கும் மேனேஜர் இவனிடம், நியூவாக மிஷினரி வாங்கணும், அதுக்கு ஒரு 15 lakhs ஆகும் சார், அதனால் அதை நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா புது மிஷினரி நான் வாங்கிடுவேன் என்று கூறினான் அந்த மேனேஜர். உடனே ரஞ்சனியிடம்தானே இப்போது பண விஷயங்களை கேட்க வேண்டும் என்று ரஞ்சனிக்கு சொன்னான் ராகேஷ். ரஞ்சனி நேராக அலுவலகத்துக்கே வந்துவிட்டாள். என்ன ஏது என்று ஆராய ஆரம்பித்தாள். மேனேஜரிடம் பேச்சு கொடுக்காமல் தொழிலாளிகளிடம் பேச்சு கொடுத்தாள். என்ன ஆச்சு அந்த மிஷினுக்கு, எதற்காக புதிய மிஷினரி வாங்கணும் என்று கேட்டாள். அவர்கள், அந்த மிஷின் ரொம்பவே சூப்பராக தாங்க ஒர்க் ஆகுது மேடம், புது மிஷினரிலாம் தேவையே கிடையாது என்று கூறிவிட்டனர். ஆதாரங்களையும் பதிவு செய்து தன் கணவன் ராகேஷிடம் காண்பித்தாள் அவள். இப்படி ஒரு ஏமாற்று வேலையா? இதுவரைக்கும் மேனேஜர் சொல்கிற அத்தனையும் தான் என்னவென்று ஏதுவென்று விசாரிக்காமல் கையெழுத்து போட்டு கொடுத்த தன் மடத்தனத்தை எண்ணி நொந்து போனான் ராகேஷ். இப்படியெல்லாம் என்ன ஒவ்வொருத்தரா ஏமாத்திட்டு இருந்தாங்களா இதுவரைக்கும் என்று புரிந்து கொண்டான். ரஞ்சனி, அப்பா சொன்ன போதெல்லாம் எனக்கு தெரியல, நீ ரொம்ப ஏமாந்து போறடா, இருக்கிறதெல்லாம் அழிச்சிடாத, புதுசாக சேர்க்கலன்னா பரவாயில்லடா, ஆனால் இருக்கிறத அழிச்சிடாதடான்னு அப்பா அடிக்கடி சொல்லுவார். அதெல்லாம் எவ்வளோ உண்மை அப்படின்றது தெரியுது. இந்த மாசத்திலேயே நமக்கு 20 லட்சம் நஷ்டமாக இருந்தது, ஆனால் அதெல்லாம் நீ காப்பாத்திட்ட என்று நன்றி கூறினான் தன் மனைவிக்கு. அத்தியாயம் 5. அந்த மேனேஜர் வேலையிலிருந்து தூக்கி எறியப்பட்டான். அதனால் அவன் மிகவும் கடும் கோபத்தில் இருந்தான். இதனால் இவர்களை எப்படியாவது பழிவாங்கியே ஆக வேண்டும் என்று இவர்கள் செல்லும் காரில் லாரியை அனுப்பி அந்த லாரி அந்த காரை இடிக்கும்படி ஏற்பாடு செய்தான். ஆனால் தெய்வாதீனமாக இருவரும் தப்பித்தனர். அந்த லாரி வேறொரு லாரியுடன் மோதி அந்த லாரியில் இருந்த டிரைவர் அடிபட்டு இறந்து போனான். தன்வினை தன்னை சுடும் என்பது போல அந்த மேனேஜரும் அன்றே ஹார்ட் அட்டாக் வந்து அவனும் இறந்து போனான். தங்கள் உயிரை கொல்ல இப்படி ஒரு முயற்சி நடந்தது என்றது ராகேஷுக்கும் ரஞ்சனிக்கும் தெரியாமலே போனது. இப்படியே 6 மாதங்கள் கடந்து விட்டன. ராகேஷும் ரஞ்சனியும் இனிமையான இல்லறத்தை கழித்து கொண்டு இருந்தார்கள். அப்படி இருக்கையில் நரசிம்மன் ஒரு நாள் திரும்பி வந்தார். திரும்பி வந்து, நீங்கள் இன்னும் ஹனிமூனெல்லாம் போகவே இல்லை, இப்படியே தொழில் பிஸ்னஸ்ஸு அப்படின்னு அலைஞ்சிட்டு இருப்பீங்களா என்று கூறினார். பிறகு தன் மருமகளை தனியே அழைத்து, ரொம்ப தேங்க்ஸ்மா, இது மாதிரி பல கோடி நஷ்டத்தெல்லாம் காப்பாற்றிருக்க, அது மட்டும் இல்லாமல் கம்பெனியும் ரொம்ப நஷ்டத்தில் இருந்த கம்பெனி இப்போ லாபத்தில் இயங்குது, பல கோடி லாபம் கிடச்சிருக்கு, எல்லாமே உன்னோட சாதுரியத்தால் தான் கிடச்சிது அப்படின்றது புரிஞ்சுக்கிறேன் நான். அதனால் உங்களுக்கு ஆஸ்திரேலியாவில் ஹனிமூன் ஏற்பாடு பண்ணியிருக்கேன், நீங்கள் போய் என்ஜாய் பண்ணிட்டு வாங்க, அது வரைக்கும் நான் கம்பெனியை பார்த்துக்கிறேன் என்று அனுப்பி வைத்தார். அத்தியாயம் 6. ரஞ்சனியும் ராகேஷும் ஆஸ்திரேலியா சென்று இந்த கம்பெனி மற்ற பிரச்சனைகளையெல்லாம் முழுக்கு போட்டுவிட்டு அவர்கள் ஆனந்தத்தில் திளைத்தனர். அதன் பிறகு சென்னை திரும்பி அவர்கள் பிஸ்னஸையும் மிகவும் வெற்றிகரமாக நடத்தினார்கள். அவர்கள் திருமணம் முடிந்து 2 வருடங்கள் கழித்து அவர்கள் 2 பிள்ளைகளுடன் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். அதாவது ட்வின்ஸ் அவர்களுக்கு பிறந்தது. ஒரு ஆண் ஒரு பெண் என்று ட்வின் குழந்தைகள் அவர்களுக்கு பிறந்தது. இரட்டை குழந்தைகள் பிறந்தது. அவர்களுக்கு பெயர் சூட்டு விழா வெகு விமரிசையாக நடந்தது. நகுல், நந்தினி என்று அந்த குழந்தைகளுக்கு பெயரிட்டனர். பெயர் சூட்டு விழாவின் போது சம்பந்தியிடம் ரொம்ப சந்தோஷமாக பேசிக்கொண்டிருந்தார் நரசிம்மன். பார்த்தீங்களா, நான் எடுத்த முடிவு தப்பில்லைன்னு தெரியுதா? இப்போ பாருங்க, உங்கள் பொண்ணும் என் பையனும் எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க பாருங்க. உங்கள் பொண்ணோட சாதுரியத்தாலும் திறமையாலும் என் கம்பெனியும் ரொம்பவே டெவலப்பாக இருக்குது. ஒரு சிலர் பணம் பணத்தோடு சேரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதிலெல்லாம் எனக்கு நம்பிக்கை கிடையாதுங்க. பணம் திறமையான இடத்துல இருக்கணும், அப்போ தான் அந்த பணம் இன்னும் இரட்டிப்பாகும். அதில் தான் எனக்கு நம்பிக்கை இருக்குது. அதனால தான் திறமை வாய்ந்த உங்கள் பொண்ணை என் பையனுக்கு கட்டி வச்சேன். இப்போ அவங்க லைஃப்பும் ரொம்பவே சூப்பராக இருக்குது என்று நரசிம்மன் ரொம்பவே சந்தோஷமாக சம்மதியிடம் பகிர்ந்து கொண்டு இருந்தார். இதை கேட்ட கோகிலா தேவராஜனும் மிகவும் சந்தோஷப்பட்டனர். ரஞ்சனியின் அக்காட்களான 3 பேருமே ரொம்பவும் சந்தோஷப்பட்டனர். இதை கேட்டுக்கொண்டிருந்த ராகேஷ், பாரு உன் பெருமையை உன் மாமனார் எல்லாருக்கும் மைக்கு போட்டு பேசாதது தான் பாக்கி என்று கூறினான். ஆமாங்க, அவர் காலேஜ் விழாவில் என்னை பார்த்துட்டு செலக்ட் பண்ணி உங்களுக்கு கட்டி வச்சார் இல்லையா? பெரியவங்க செலெக்ஷன் எப்பயுமே வீண் போகாது, சோட போகாது அப்படின்றதுக்கு இது ஒரு உதாரணமே என்று கூறலாம் என்று கூறினாள். ஆமா ஆமா என்று கூறினான் ராகேஷ். இந்த ரஞ்சனிக்கு இந்த ராகேஷ் தான் அப்படின்றது கடவுள் எழுதின தீர்ப்பு, அதனால தான் நம்ம கல்யாணம் நடந்திருக்கு என்று கூறினான் ராகேஷ். ஆமா, அதுவும் உண்மைதான் என்று ஒத்துக்கொண்டாள். இப்போதெல்லாம் என்னவென்றாலும் என்ன விஷயம் என்றாலும் தன் மனைவி ரஞ்சனிக்கு முதலில் தெரியப்படுத்துவான். அவள் தன்னால் முடிந்த அளவுக்கு ஆராய்ந்து பார்ப்பாள் அந்த விஷயத்தை. அதன் பிறகுதான் அவள் அந்த விஷயத்துக்கு ஓகே சொல்லலாமா இல்லையா என்று முடிவெடுப்பாள். இதனால் அவர்கள் வாழ்க்கை மிகவும் ஸ்மூத்தாகவே சென்று கொண்டிருந்தது. இவர்களுக்கு உதவி செய்ய டிடெக்டிவ் பாலன் ரச்சிதாவும் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களும் இவர்களுக்கு உதவி செய்வார்கள். அதாவது இவர்களால் தீர்க்க முடியாத பிரச்சனையை அவர்கள் தீர்த்து வைத்தார்கள். அதற்காக கணிசமான தொகை அவர்களுக்கும் வழங்கப்பட்டது. மாமனார் மாமியாரையும் சரி, அப்பா அம்மாவையும் சரி, ராகேஷ் மிகவும் சரிசமமாக அன்பொழுக பார்த்து கொண்டான். ரஞ்சனி மட்டும் தன் வாழ்க்கையில் வரவில்லை என்றால் எவ்வளவு பணத்தையும் தான் இழந்திருப்போம், அப்பா சொல்லியும் நாம் கேட்டிருக்கப் போவதில்லை என்பதை ராகேஷ் புரிந்து கொண்டான். உலகத்தை புரிந்து கொண்டான் தன் மனைவி ரஞ்சனி மூலமாக. ரஞ்சனி, ராகேஷ், நகுல், நந்தினியின் வாழ்க்கை மிகவும் சிறப்பாக சூப்பராக சென்று கொண்டிருந்தது. சுபம் முற்றும். சாதா மனிதர்களின் வாழ்க்கையிலும் இப்படி நிறைய ரஞ்சனிகள் அவர்களுடைய கணவனின் வாழ்க்கை சூழ்நிலையை மாற்றி அமைத்திருப்பார்கள். அதாவது எது உண்மை எது பொய் என்று தன் கணவனுக்கு புரிய வைத்து அவர்களை மாற்றி அமைத்திருப்பார்கள். அப்படிப்பட்ட எந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதற்கு மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, மற்றவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.